அமிர்தவள்ளி அவர்கள் என்னை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு அன்பு சகோதரிக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. அகான் அவர்கள் சகோதரி என்னை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. கரீனா அவர்கள் சகோதரி என்னை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். நல்லா ரசிக்க தெரிஞ்சவங்க நன்றி நன்றி கடந்த வணக்கம். வழங்க வைத்துக் கொண்டிருக்கும் எனது ரசிக பெருமக்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. உலகில் நீ வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையன்றி யாரும் உள்ள தெய்வம் தந்தையா,
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாமே வினாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து தருகிட திருவருள் புரிவாய்.
இங்கு நம்முடன் தீங்கு கருகிற திருவருள் புரிவார். இணையாளும் திருமானே எழில் வேலவா. எழிலேனும் உடை பாட அருள்வாயையா முருகா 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 முருகா. உன்னை அணுதினமும் பாட வந்தேன் வேலவா முருகா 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 முருகா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள் காவிய கதாநாயகியாக அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாக நீலியாகவும் திரு சூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சியின் அருளை பெறுவோமா? ஏன் மீனாட்சியை மட்டும் குறிப்பிட்டு சொல்ற என்ன காரணம் அப்படின்னா, மீனாட்சி மட்டும் தான் நிற்கும் போதே வலது காலம் முன்னாடி வச்சு நிப்பானா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, பக்தர்கள் கூப்பிடக்கூடிய குரலுக்கு வரணும்னு சொல்லி வலது காலம் முன்னாடி வச்சு ஆயத்தமாய் தான் நிப்பானா. எத்தனையோ பறவைகள் இருக்கு, கிளியை மட்டும் இந்த தோள் பட்டையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா, கிளி மட்டும் தான் சொன்னதே சொல்லுமா. அப்ப மீனாட்சியின் காதலே நம்ம ஒரு தடவை நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டு போயிருவோம். ஆனா கிளியாகப்பட்டது இன்னொரு தடவை சொல்லுமா, அதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா அப்படின்னு சொல்லி கிளியாகப்பட்டது மீனாட்சியின் காதல சொல்லுமா. அம்மா மட்டும் அறுபத்தி நான்கு ஆய கலைகளையும் கற்கல, அம்மா வச்சிருக்க அந்த கிளி கூட அறுபத்தி நான்கு ஆய கலைகளையும் கற்றது. அப்பேற்பட்ட மீனாட்சியின் அருள் நமக்கெல்லாம் பரிபூர்ணமா வேணும் இல்லையா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனும் சொர்க்கத்தில பாசவச்ச ராசாத்தி, ஊரோரும் ஊருக்குள்ள அவ வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போற பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனும் சொக்கரிடும் பாசவச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. வரி போற மண்ணு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் பொறுப்பார் நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராச வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூத்தேரு கூட்டி வரும் பெருநாள்.
வீராதி வீரர்கள்
ஒரு பூத்தேரு கூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பொருளுது. பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராச ஊரோரும் ஊருக்குள்ள அவ வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கில் குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராச ஊரோரும் ஊருக்குள்ள அவ வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கில் குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராச. பக்கம் எல்லாம் அப்படி இருக்கணும். நான் அமைதியாவே இருக்கிறீங்களா என்ன? பேச்சு பிடிச்சிருந்தா பேச்சுக்கு கை தட்டணும், பாட்டு பிடிச்சிருந்தா பாட்டுக்கு கை தட்டணும். அமைதியாவே இருந்தா என்னத்த இந்த ஊர்ல வந்து தொழிலை பண்ண அப்படின்னு ஏனோ தானு பண்ணிட்டு போகாம இந்த ஊருக்கு வந்தா அடுத்த வருஷம் சந்தோஷமா வரணும். அப்ப உங்க கையில தான் இருக்கு. கையெல்லாம் சும்மா தானே இருக்கு, கை தட்ட வேண்டியதானே. ஏ கட்டம் நாரதர் வந்தாலும் கை தட்டுங்க, பிரிச்சு போடுறேன் உங்களை. அதனால கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தார். உமையவளின் அருளை பெற்றிருந்தார். அண்டருக்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதி செய்வன் தொண்டனுக்கு தொண்டன் என தொண்டு செய்வது எக்காலம் சொன்ன அந்த சிவபெருமானின் அருளை பெறுவோமா? எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் இல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் இல்லையிலே. இறைவனில் ஆட இன்னிசை பாட இரு இருமுறை கூறிடும் அறநெறி கோபோட எழுதந்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், பாட்டையும் அவனே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவ்வியும் சோழனே பெருங்குளமே, செவ்வியும் சோழனே பெருங்குளமே. அதை பாட வந்தேன் அவள் இல்லையே. இறைவனை நான் இன்னிசை பாட, இறைவனை நான் இன்னிசை பாட, திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட ஏடு தந்தானடி தலையிலே. முல்லை நன்றி நன்றி கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். மனசு ஒண்ணு கைதட்டிட்டீங்களா? முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை நேரத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேரழகி ஒருத்தி வரப்போறா. அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகுல நீங்க எல்லாம் தொபு கட்டின்னு விழுந்துருவீங்க.
ஐயோ, தொமுக்கடிங்களா?
அவ்வளவு ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களை என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யாரை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாடிட்டு இருக்கும்போதும் இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக அஞ்சரை மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஆமா ஆமா ஆமா. மறைந்திருந்து பார்க்கும் மருமகளே.
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல் மாணவா வேலவா மாயவா சண்முகா
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு மாணவா வேலவா மாயவா சண்முகா. வானாட மலராட மதியாட நதியாட மங்கையவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இசையாட வஞ்சியவள் கைகளாட சுவையோடு நானாட என்னை நாடி இது வேலை இறைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா இணையாளும் சண்முகா மறைந்திருந்தே பார்க்கும் அழகர் மலையழகா மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? இருக்கட்டும், அருமையான பக்கம் வேணும். நன்றி. கேட்டறிய உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிதான் கேட்போம். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இல்லாத அட்டுழியம் அக்கிரமம், தண்ணியை போட்டா தலையில முளைச்ச மாதிரி நடந்துக்கிறது கொம்பு. அப்படி நடந்து போடலையே. அப்படி நடக்கும்போது என்ன கேட்போம் அப்படின்னா, கடவுளா இருக்காரா, இவ்வளவு அட்டுழியம் நடக்குதே இந்த ஊர்ல, இந்த ஊர்லனா இந்த ஊர்ல கிடையாது, பொதுவா உலகத்துல நடக்கும்போது கேட்போம். அப்படி கடவுளா இருக்காரா அப்படின்னு சொல்லி சந்தேகமா கேட்கறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூர சம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நெடுங்கணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப அத்தனை நாளா போராடுவாப்புல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நெடுங்கணி அம்மன் கிட்ட போய் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூர சம்காரம் நடக்கும். அப்ப செந்தூரில் சம்காரம் என்பது திருச்செந்தூர்ல சம்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த வேலை வாங்க போகும்போது எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனி ஆகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்குறதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா? இது உண்மையா நடக்கிற ஒரு விஷயம். இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு அதனால எந்த காரியம் செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் கொஞ்சமாச்சும் கடவுளுக்கு பயப்படணும். அப்பதான் வாங்குற காசு உடம்புல ஒட்டும். தொழிலே பண்ண தெரியலையா, கத்துக்கிட்டு வந்தாச்சும் தொழிலை பார்க்கணும், மத்தவங்க உயிரை போட்டு வாங்க கூடாது. ஏன்னா பத்து பேர் பொழப்பு இல்லை, பொதுவா சொல்றேன். அதனால புண்ணியம் செய்யணும்னு ஒரு வார்த்தை சொல்றாங்கல்ல, திருச்செந்தூருக்கு இந்த சிறப்பு மட்டுமா அப்படின்னா கிடையாது. கடல் இருக்கிற எல்லா பகுதிக்கும் சுனாமி வந்துச்சு, ஆனா திருச்செந்தூருக்கு மட்டும் வரல. கடல் வந்து இருநூறு அடி பின்னாடி போச்சான். என்ன காரணம் அப்படின்னா திருப்புகழ்ல சொல்லப்பட்டது, சூரபதுமனை வதம் செய்யும் போது சூரபதுமன் ஆகப்பட்டவன் கடல்ல போய் ஒளிஞ்சானா. அப்படி கடல்ல போய் ஒளியும் போது முருகப்பெருமான் வேலை எடுத்து விட கடலாகப்பட்டது பின்னாடி போச்சா. அதனால எப்பயுமே திருச்செந்தூருக்கு மட்டும் எந்த அழிவும் கிடையாது. அது அதை விட என்ன வேணும், கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நன்றி நன்றி கேட்டுட்டே உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். புண்ணிய செய்யணும்னு ஒரு வார்த்தை சொல்றாங்கல்ல, புண்ணியம் செய்யறதுனா என்ன? நம்ம சொத்து எழுதி வைக்கிறதா, இல்ல தினமும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறதா? அதுவும் புண்ணியம் தான். ஆனா இது கூட புண்ணிய கணக்குல இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க நம்மகிட்ட வந்து கஷ்டத்தை சொல்லும் போதோ இல்ல அழுகும் போதோ இது சரியாயிரும் அழுகாதீங்க அப்படின்னு சொல்ற பாருங்க, அது கூட ஒரு புண்ணிய கணக்குல போய் சேருமா? கருண பிரார்த்தி சொல்லப்பட்டது. ஆனா நம்ம அப்படி பண்ண மாட்டோமே, நம்மளாம் நல்லவங்க. நம்ம என்ன பண்ணுவோம், வந்து அழுதா அழுகு அழுகு கொஞ்சம் கொஞ்சம் பாவமா பண்ண நீ அழுக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மேலும் மன உளைச்சலுக்கு உண்டாக்கிட்டோம் அந்த அம்மாவை. இருக்கு இல்லையா? இப்படி எல்லாம் இருக்கு. எல்லாரும் காதலிச்சாங்கன்னு நானும் காதலிச்சேன். ஆமாண்ணே, இல்ல நானும் காதலிக்கிறேன். அவர் சாதாரணப்பட்டவரா? சாதாரணப்பட்டவரை நான் காதலிச்சிருவேன். அவர் சாதாரணப்பட்டவர் கிடையாது. எந்த உலகத்துல இருக்காரோ இருக்கட்டும். அந்த முருகப்பெருமானை நான் எப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படிலாம் காதலிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா?
கண்டு ஓடி போயிருவேன்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாணம் விளைக்க இது அடிமையான மனதும். நீதான் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் வாட்ட கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளந்தான். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவில் மேவி ஆளும் செல்வியே நீ. எந்த வாக்கு மேடையில் இன்று ஆடும் மேனே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் மேனே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம். நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாதம் என்ன இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அண்ணே நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். நீங்க எல்லாம் எத்தனை வயசா காதலிச்சீங்க?
அந்த பாக்கியமே அண்ணனுக்கு இல்லையே.
நல்லது, அப்படியே இருங்க. எனக்கு கல்யாணம் ஆகிற வரையும் நீங்க யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது, காதலிக்க கூடாது. அதனால நான் எப்ப காதலிச்சது தெரியுமா? எனக்கு ஐந்து வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வட்டி வேலன் அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, கட்டுனா ஒண்ணுதான் கட்டுவேன்னு சொல்லி. நானும் கட்டுனா அவரை தான் கட்டுவேன், இல்லைனாலும் அவரை தானே கட்டுவேன். ஆஹ் அப்படி கிடையாது. நம்ம ஆனா தூய்மையானவங்க, தூய்மையான மனசோட யாரு கூப்பிட்டாலும் கடவுள் வருவாரு. அதனால நம்பி அவரை நான் காதலிக்கிறேன். அதனால என்னோட காதல் எப்பேற்பட்ட காதல், அந்த காதலை பத்தி சொல்லும் போதெல்லாம் வெற்றி வெற்றி என்று கோயில் மணி எனக்கு கேட்கிறது, உங்களுக்கு எல்லாம் கேட்கிறதா?
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. காதலேனும் சங்கு கண்டெடுத்து வந்தேன், ஓங்கார ஓசையினை மறந்தேனா. ஆகாய கங்கை அடிமல கண்டேன், ஆனந்த வேளை தன்னில் நீந்த வந்தேனா. பொற்காலமே என் வானம் தேடி வந்ததோ, முற்காமலை என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையா லயமாறாமலே மீட்டு ராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தமா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வருவோம் வா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா. மைப்பூசிடும் கண் பார்வை வாடி நின்றதோ, மந்தாமரை பொன் வண்டை தேடி நின்றதோ. சுபவேளையே ஒரு சுபபோகமாய் நல்ல தேனாற்று நீராட்டவா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தமா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவோ நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மொழி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா.